தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடமெங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே, என் உலகம் நீதான் என்று.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, என்னுடைய ஒரு நாள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் டீ எல்லாம் வச்சு குடிச்சிட்டு இட்லி அம்மா செஞ்சுருந்தாங்க. இட்லி தக்காளி தொக்கு இது ரெண்டுத்தையும் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுலேருந்து துணியை துவைக்கல. ஒரு ரெண்டு மூணு நாளாக அப்படியே இருந்தது. நிறைய துணி சேர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு துணி துவைக்கலான்னு சொல்லிட்டு கொல்லிக்கு தான் வந்திருந்தோம். எனக்கு இந்த கொல்லியில் எங்கள் சொந்த பம்பு செட்டில் துவைக்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். தண்ணி பாட்டுக்கு தண்ணி போயிட்டுருக்கும். நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் தண்ணியை. ஏன்னா தண்ணி கழனிக்கு போகும் அப்படின்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. பொறுமையாக நிதானமாக துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல்ல அம்மாவோட புடவை, என்னது வந்து ஒரு புடவை இருக்கும், அம்மாது ஒரு ரெண்டு புடவை என்னவோ இருந்தது. அது எல்லாத்தையும் துவைச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு பெரிய புடவை முதல்ல எல்லாத்தையும் துவைச்சிட்டு அதுக்கப்புறமா புடவைங்கள மட்டும் அலசி எடுத்துகிட்டு போய் மேலே கொடி கயிறு இருக்குது அங்கே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன துணிங்கள்லாம் இருந்தது அதெல்லாமே அலசி முடிச்சுட்டு குட்டி பொண்ணு வேறு பக்கத்தில் வந்து அவங்க தாத்தா கூட ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து தேங்காய் வேணுமா, கொல்லிக்கு வந்தாலே அவங்க தேங்காய் கரும்பு இது ரெண்டுத்தை தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால அப்பா வந்து அவளுக்காக தேங்காவை வெட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம என்ன தான் அம்மா அப்பா பாசம் காமிச்சினாலும் தாத்தா பாட்டி பாசம் மாதிரி வரவே வராது. என் பொண்ணுக்கு அந்த ஒரு குறை இல்லை. எனக்கு தாத்தா பாட்டி பாசமே சுத்தமாக கிடைக்கல. இருக்கிறாங்க, இருந்தும் அவங்க இதுவே கூட இருந்தது கிடையாது. என்னை எங்கள் அம்மா எங்கள் அப்பா தான் பார்த்துக்கிட்டாங்களே. ஆனால் என் பொண்ணுக்கு அந்த ஒரு குறை இல்லை. ஒன்றுத்துக்கு ரெண்டு பாட்டி இருக்காங்க, தாத்தா மட்டும் ஒருத்தர் தான் இருக்காங்க. ஒரு தாத்தா எங்கள் மாமனார் இறந்துட்டாங்க. ஆனால் என் பொண்ணுக்கு அந்த ஒரு குறை இல்லாமல் ரொம்பவுமே ஜாலியாக இருக்கிறா. அவங்க கூட சேர்ந்து இருக்கிறப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில டைமில் ஃபீல் பண்ணியிருக்கேன் நான், நம்ம தாத்தாவும் இந்த மாதிரி நம்ம தாத்தா பாட்டி இந்த மாதிரி நம்மளை பார்த்துக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா சின்ன வயசில் இருக்கிறப்போ ஒரு விஷயம் சொன்னாங்க எனக்கு. அது இப்போ கூட கடைசி வரைக்கும் அது எனக்கு ஞாபகம் இருக்கும். நான் சின்ன வயசாக இருக்கிறப்ப, அதாவது ஒரு வயசுக்கிட்டே இருக்கிறப்போ பாலுக்காக வந்து சொம்பு எடுத்துக்கிட்டு போனேன்னா அப்போ வந்து எங்கள் தாத்தா தான் பால் கறந்துட்டு இருந்தாங்களாம். தாத்தா வந்து பால் கறப்பாங்களாம். அந்த சொம்பில் பால் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் எடுத்துன்னு போய் நின்றுட்ருப்பேன்னா அவங்க வந்து பால் தராமலே எடுத்துன்னு போய் ஊற்றிடுவாங்கன்னா அவ்வளோ இதுவாக பண்ணியிருப்பாங்க. அவங்க மேலெல்லாம் எப்படி பாசம் வரும்னு எனக்கு அப்பப்போ நினச்சி பார்ப்பேன். இந்த மாதிரி நிறைய எனக்கு கஷ்டங்கள் இருந்திருக்கு. எங்கள் தாத்தா பாட்டி பாசம் அப்படின்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு தான் இருக்குது. என் பொண்ணுக்கு அந்த ஒரு குறை இல்லை அப்படின்ற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது. இது வந்து மறுநாள் வந்து ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த வீடியோ தான். எதுக்காக இவ்வளோ அவசர அவசரமாக போயிட்டுருக்கேன் அப்படின்னா, குட்டி பொண்ணு வந்து வீட்டிலே விட்டுட்டு வந்திருக்கேன். அப்படியே கொல்லிக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றதுக்காக தான் வந்திருந்தேன். இதுதான் எங்கள் குரோதி அம்மா கோவில். நான் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றுறாங்கன்னா அவங்க இவங்க தான். அதுக்கப்புறமா கொல்லியில் வந்து பார்த்தோன்னா நெல்மணியெல்லாம் நல்லா வந்திருந்தது. அழகாக தலை சாய்த்து நின்றுட்டு இருந்தது. இது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ஆகும் அறுவடை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து கொட்டை நெல் தான். விவசாயிங்க என்ன தான் நெல் போட்டாலும் ஒரு சில டைமில் அவங்களுக்கு சாப்பாடுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருக்குது. எங்கள் அம்மா அப்பாவும் இந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு சிலரெல்லாம் சொல்லுவாங்க, சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லுவாங்க, அவளுக்கு என்ன அவள் பயிர் வச்சு நல்லா சாப்பிட்றா அப்படின்னு. ஆனால் அதில் இருக்கிற கஷ்டம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. எத்தனையோ நாள் எங்கள் அம்மா எங்கள் அப்பா சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க. இப்போ கூட ரேஷன் அரிசி இல்லாமல் ஒரு சில நாள் பக்கத்து வீட்டில் கடன்லாம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அந்த மாதிரி நிலமெல்லாம் இருக்குது. ஆனால் சொல்லுவாங்க சொந்த பந்தம்லாம், அவளுக்கு என்ன பயிர் வச்சு நல்லா சாப்பிட்றா அப்படின்னு. அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியுமே. இதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணையும் கூப்பிட்டுக்கிட்டு நாங்கள் ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு பஸ்ஸில் தான் போயிருந்தோம். வேலூருக்கு போயிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போ வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு வேலூருக்கு பஸ்ஸில் போயிருந்தோம். இந்த குட்டி பொண்ணு ஒழுங்காக ஒரு வீடியோ கூட எடுக்க கூட மாட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போல் நிறைய கிராமத்து வாழ்க்கையெல்லாம் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப தலைவலிக்கிறாப்புல இருந்தது. ஒரு நா ரெண்டு மணிக்கு வீ ஒரு மணிக்கு வீட்டிலேருந்து ஒன்றரை ஆயிருக்கும். ஒன்றரைக்கு கிளம்பி நாலே காலுக்கு மேலே ஆயிடுச்சு வீட்டுக்கு வரத்துக்கு. அந்த இதுலேயே வந்து பால் வாங்கிட்டு வந்தேன் வரப்போ பாலும் டீ தூளும். ஆனால் எனக்கு காஃபி தான் போட்டு குடிக்கணும் போல் இருந்தது. அப்படின்னால சூடாக ஒரு கப் காஃபி போட்டு இந்த நாள் இனிய நாளாக முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.